உள்ள மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே துலா லக்னத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்களுடைய ஜாதகத்திலே பாதக தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி நடக்கின்ற காலகட்டத்திலும் நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமைவதிலே தடை தாமதங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியுற திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய கும்பகோணத்திலே இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று எல்லாம் வல்ல ஆதி கும்பேஸ்வர சுவாமிக்கும் மங்க மங்களாம்பிகா தேவிக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர காலத்தை நிரந்தரமான தொழிலும் உத்தியோகமும் அமையும். சிவா.